சிங்கம் வந்து தன்னை விட பலசாலிகள் தான் வேட்டையாடும்னு சொல்கிறார். இல்லை, சிங்கம் எப்பவுமே வந்து ஒரு சிங்கத்தை வேட்டையாடி தின்னாது. சிங்கம் யானை போன்ற பலம் சாய்ந்த இது வேட்டையாடி தின்னாது. தன்னை விட பலகீனமாக இருக்கக்கூடிய மான் இது போன்ற சின்ன மிருகங்களை தான் வேட்டையாடி தின்னும். இந்த அடிப்படை அறிவு கூட விஜய்க்கு இல்லையா? சமீபத்தில் வந்து சீமான் வந்து மேடையில் பேசி பெரிய ட்ரோலான ஒரு கதை. ஏன்னா இஸ்லாமிய வாக்குகள் நீ வந்து பாஜகவுக்கு எதிராக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நீ மேடையில் பேசுது, நீ திரைப்படங்களை எப்படி எடுத்திருக்க? முஸ்லீம்களை தீவிரவாதி, பயங்கரவாதி, சமூக விரோதி. வந்த உடனே அந்த முதல்வர் சீட்டை எதிர்பார்த்துட்டு வரீங்க பார்த்தீங்களா? இதுதான் தவறு.
இல்லை, வீட்டுக்கு ஒரு வாக்கு இருக்கு அப்படின்ற கன்ஃபார்ம் தானே சார்?
அதை தான் சொல்றேன். அது எப்படி வீட்டுக்கு ஒரு வாக்கு இருக்கும் நான் கேட்குறேன். சரி, வீட்டுக்கு ஒரு வாக்கு இருந்தால் நீ முதல்வர் ஆகிடுவோம் நான் கேட்குறேன். எங்கே மாநாடோ அல்லது எங்கே பொதுக்கூட்டத்திலையும் முக்தார் வந்திருந்தால் செருப்பு மாலை போட்டு அவன் பேண்ட்டையும் சட்டையும் அவுத்துட்டு செருப்பு மாலை போட்டு 10க்கு 20 பேர் செருப்படி அடித்து அவனை முழுக்க 100 விழுக்காடு அண்ணா அறிவாளி அடிமை. டாக்டர் ராமதாஸுக்கு 2 பொண்டாட்டின்னு சொல்லிட்டு ராமதாஸுக்கு எதிராக பேசணும்னு கூப்பிட்டு வச்சு இப்படி பயங்கரமாக பேசுவான் அப்படின்னு அப்படின்னு இந்த ரோஸ் போட்டுக்கிட்டு. ஏண்டா உங்க கட்சி திமுகவுடைய தலைவர் கருணாநிதி எத்தனை பொண்டாட்டின்னு சொல்லி பேச முடியுமா? லீகலாக எத்தனை இல்லீகலாக எத்தனைன்னு.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைகிறார் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
தவெக மாநாட்டில் விஜய் அவர்கள் சிங்கம் கதையில் ஆரம்பித்து ராஜா தளபதி கதை வரைக்கும் சொல்லியிருக்காரு. அவரோட பேச்சு எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, ஒரு கருத்து 2 பதில்கள் சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு இருக்குது. சிங்கம் வந்துன்னா வேட்டையாடி தான் போவோம் அப்படின்றாரு. யாரை சிங்கமாக சொல்கிறாரு? அவரை தன்னை சிங்கமாக நினச்சி சொல்கிறாரா என்றது ஒரு கேள்வி. சிங்கம்னு சொன்னால் ஒன்று இவங்க அம்மா காட்டுக்கு போயிருக்கணும், அல்லது சிங்கம் இவங்க வீட்டுக்கு வந்திருக்கணும். அது ஒரு கதை. ரெண்டாவது, சிங்கம் வந்து தன்னை விட பலசாலிகள் தான் வேட்டையாடும்னு சொல்கிறாரு. இல்லை, சிங்கம் எப்பவுமே வந்து ஒரு சிங்கத்தை வேட்டையாடி தின்னாது. சிங்கம் யானை போன்ற பலம் சாய்ந்த இது வேட்டையாடி தின்னாது. தன்னை விட பலகீனமாக இருக்கக்கூடிய மான் இது போன்ற சின்ன மிருகங்களை தான் வேட்டையாடி தின்னும். இந்த அடிப்படை அறிவு கூட விஜய்க்கு இல்லையா? சிங்கம் தன்னை விட பலசாலிகள் கூட தான் போட்டி போடும், பலகீனமாக போட்டி போடாது. வெளியே வந்தால் வேட்டையாடி தான் உள்ளே போவோம். அது என்றைக்குமே வேட்டையாடுது பாருங்கள், தன்னை விட பலசாலியே வேட்டையாடியதாக வரலாறே இல்லை. இருக்கா இல்லைங்களா?
அப்படி இருக்கும்போது இந்த கதையிலேருந்து ஆரம்பித்து அவர் கடைசியாக முடித்த அந்த ராஜா கதை இருக்கு இல்லையா, விதை கொடுக்கிறார். இது வந்து பார்த்தீங்கன்னா இது காலங்காலமாக சொல்லுவது. இப்போ சமீபத்தில் வந்து சீமான் வந்து மேடையில் பேசி பெரிய ட்ரோலான ஒரு கதை அது. எப்படின்னா, ஒரு ராஜா வந்து ஒரு விதை கொடுப்பாரு, எல்லாருக்கிட்டையும் ஒரு விதை கொடுப்பாரு. ஆனால் யார் விதை நல்லா முளைச்சி வருதோ அவங்கள தளபதியாக ஏற்றுக்குவோன்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க, ராஜாவாக ஏற்றுக்குவான்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியாக சொல்லுவாங்க. அது இவர் சொல்கிறாரு அந்த கதை, அது காப்பி அடித்த கதை, சீமான் சொன்ன கதையை காப்பி அடித்த கதை இல்லையா? அப்படின்னு பார்க்கும்போது அப்போது உங்கள் அந்த கதையை கூட கற்பனையை கூட உன்னால் சொந்தமாக தயாரிக்க முடியாத ஒரு நபர் தான் விஜய். அப்படி இருக்கும்போது கூட்டம் கூடுது. இந்த கூட்டத்தை வச்சு இவர் தான் முதல்வர் அப்படின்னு சொல்லி சில ஊடகங்கள் எழுது, உங்களை மாதிரி நெறியாளர் கூட பார்த்தீங்களா மதுரையில் அப்படின்றீங்க. அப்படி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அப்போது நீங்கள் ஒரு ஊடக நெறியாளராக இல்லைன்றது தான் அர்த்தம். நிறைய பேர் அப்படி தான். மதுரை பார்த்த பிறகு வந்து மற்றவங்களாம் காணாமல் போயிட்டு அப்படிங்கும்போது இவர் ஆட்சி அதிகாரி ஒரு கால் தமிழக மக்கள் இவர்கிட்ட கொடுத்துட்டா இவர் எந்த அளவுக்கு நடந்துக்குவாருன்ட்டு பாருங்க. நீ திமுக விமர்சனம் பண்ணுற, அதிமுக விமர்சனம் பண்ணுற, பாஜக விமர்சனம் எல்லாமே கரெக்டு தான், இல்லைன்னு சொல்ல. அவங்க வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட நபர்களும் இல்லை. அதே நேரத்தில் அவங்க வந்து எல்லாருமே வந்து வானத்திலிருந்து குதித்த தேவதூதர்கள் இல்லை, கை கரைப்படாத கைக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. அதே நேரத்தில் நீ யார்? 100 ரூபாய் டிக்கெட்டை 2000 ரூபாய் 3000 ரூபாய்க்கு விற்று உன் ரசிகை வாங்கி அந்த பணத்தில் 200 கோடி 300 கோடி வாங்கி உள்நாடு வெளிநாடு முதலீடு பண்ணிட்டு நீ இன்னைக்கு அரசியல் இறங்கியிருக்க. அப்போ நீ இதை சொல்கிறதுக்கு தகுதி இருக்கா? சீமானு இதை சொல்லலாம், புரியுதா இல்லைங்களா? நீ சொல்ல முடியுமா? என்னைக்காவது ஒரு அறிக்கை என்னுடைய திரைப்படங்களில் அந்த தேட்டரில் விற்கக்கூடிய 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு மேலே 10 பைசாவோட யாரும் அதிகமாக கொடுத்து வாங்கி படம் பார்க்காதீங்க, ஒரு அறிக்கை வெளியிட விஜய் தயாராக இருந்தானா? இதுக்கு முன்னாடி சொல்கிறேன். ஆனால் நீ அதை பற்றி கண்டுக்கவே இல்லையே. பேப்பர்லலாம் வந்தது, ஊடகங்கள் வந்தது, பேட்டி கொடுத்தாங்க நிறைய பேர். உங்களை மாதிரி சோசியல் மீடியாவில் வந்து அந்த படம் ரிவ்யூ எடுக்கும்போது 2000 ரூபாய் கொடுத்து பார்த்தேன், 3000 ரூபாய் கொடுத்து பார்த்தேன். அன்றைக்காச்சும் நீ வந்து என்ன பண்ணியிருக்கணும், ஐயோ என்னுடைய ரசிகர்கள் இப்படி போய் பணத்தை வேஸ்ட் ஆக்குறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்து 100 ரூபா 200 ரூபா அந்த தேட்டரில் எவ்வளோ டிக்கெட்டோ அவ்வளோ தான் கொடுத்து வாங்கணும், அதுக்கு மேலே தான் நீங்கள் படம் பார்க்காதீங்கன்னு சொல்லியிருந்தேன்னா இனி நீ உத்தம புருஷன் மாரி பேசுறதுக்கு நியாயம். நீ 200 கோடி 300 கோடி உனக்கு கல்லா கட்டுதான் உனக்கு வருதான்றதான் நீ கண்ணும் கருத்துமா இருந்தியே தவிர உன் ரசிகர்கள் எவ்வளோ காசு கொடுத்து படம் பார்த்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அம்போன்னு விட்டுட்டு இன்னைக்கு அந்த ரசிகர்களே முதலீடாக அரசியலில் இறக்கி நீ மறுபடியும் அறுவடை செய்ய தான் பார்க்குற.
வேற என்ன பார்க்க வர பார்த்துருக்காப்புல சொல்லுங்க.
விஜய் அந்த மாநாட்டில் பேசும்போது பாஜக எல்லாருக்குமான ஆட்சியை தான் கொடுக்கணும், ஆனால் இஸ்லாமிய மக்களை தொடர்ந்து நீங்கள் வஞ்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே அந்த மேடையில் வந்து பேசியிருந்தார். ஸோ இஸ்லாமியர் வாக்குகளை குறிவைக்கிறாரா விஜய்?
இஸ்லாமிய வாக்குகள் நீ வந்து பாஜகவுக்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக நீ மேடையில் பேசுது, நீ திரைப்படங்களை எப்படி எடுத்திருக்க? முஸ்லீம்களை தீவிரவாதியை, பயங்கரவாதியை, சமூக விரோதி காட்டி திரைப்படங்களை எடுத்து
அது விஜயோட கதை கிடையாது இல்லை, அது விஜயோட கதை கிடையாது, நடிச்சு கொடுத்துட்டு வரது தானே சார் அவரோட இது.
சரி, ஒரு அறிக்கை வெளியே சொல்லுங்க, ஒரு மன்னிப்பு கேட்க சொல்லுங்க பொதுவெளியில். இவ்வளோ பேசுகிறல்ல, இது என்னுடைய கதை இல்லை, நான் டைரக்ஷன் இல்லை, யாரோ ஒரு கதையாசிரியர், யாரோ ஒரு டைரக்டரு, யாரோ ஒரு தயாரித்தான், நான் நடித்தேன், அதுக்காக வந்து இஸ்லாமியருடைய மனசு புண்பட்டு இருந்தால் அதுக்காக நான் சாரி கேட்குறேன்னு சொல்ல சொல்லுங்கள், அப்போ நான் ஒத்துக்கிறேன். அது நீங்கள் சொல்கிறதெல்லாம் 5 பைசா 10 பைசா யார் நடிகர் ஹீரோவுக்கு தான் அதுக்கு பொருந்தும். ஏன்னு சொன்னால் தயாரிப்பாளர், அந்த கதையாசிரியர் என்ன தயாரித்து டைரக்ஷன் பண்ணி இப்படி நடி அப்படி நடின்னு நான் நடிச்சுட்டு போவேன். இவனுங்கெல்லாம் எப்படின்னா அந்த வரக்கூடிய ஒவ்வொரு வசனமும், பாடல் யாரை எழுத வைக்கணும், நடிகை யாரை போடணும், எல்லாமே இவனுங்க தான் டிசைட் பண்ணுவாங்க. மாஸ் ஹீரோ
இல்லை, விஜய்க்கு இஸ்லாமியர் ஓட்டு போகுமா போகாதா சார்?
100 விழுக்காடு போவாங்க.
எதை வச்சு சொல்கிறீங்க சார்? எதை வச்சு சொல்கிறீங்க?
ஏங்க நீ திரைப்படத்தில் அவ்வளோ மோசமாக எங்களை காட்டிட்டு இன்னைக்கு சினிமாவில் இறங்கிட்டு வந்துட்டு நீ பிஜேபி தாக்கி பேசுனதுக்காக வாக்கெல்லாம் உனக்கு போட்டுருவாங்களா? நான் கேட்குறேன்.
இப்போ சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா பல இஸ்லாமிய பெண்களும் சரி ஆண்களும் சொல்லிட்டு தானே சார் இருக்காங்க.
அதே ஏன் பிஜேபியில் கூட இப்ராஹிம்னு ஒருத்தன் இருக்கான்,
வேலு சுப்ராகிம் அது ஒருத்தர் தான் இருக்கார்.
வேலூர் இப்ராஹிம்னு ஒருத்தன் இருக்கான், பார்த்துருப்பீங்க நீங்கள். அவன் வந்து எச் ராஜாவோட மோசமாக பேசிட்டு இருக்கான், பார்க்குறீங்களா இல்லையா? அவன் குடும்பத்தை ஓட்ட விழாது பிஜேபி. இப்போ ஆர்எஸ்எஸ்ல கூட ராஷ்டிரிய முஸ்லீம் ராஷ்டிரிய மஞ்சின்னு வச்சிருக்கான், இருக்கா இல்லையா? அது முஸ்லீம்கள் வாக்கு போட்டுருவாங்களா? அது எல்லா கட்சியிலையும் இருப்பாங்க. அதே மாதிரி தான் இவங்க கட்சியிலையும் இருக்காங்க. ஆனால் வாக்கு போட்டுருவாங்களா? சான்ஸே இல்லை. முஸ்லீம் வாக்குகள் விஜய் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் எம்ஜிஆராலேயும் ஒன்றும் பண்ண முடியல, முஸ்லீம் வாக்குகள் வாங்க முடியல. அவர் சாகிற வரையும் எப்படியாவது முஸ்லீம்கள் ஒரு 20% வாக்குகள் நம்ம பெறணும்னு துடியாக துடிச்சார், முடியல. ஆனால் நீ முஸ்லீம்களை என்ன பண்ண, சீண்டி இருக்க நீ திரைப்படங்கள் மூலியமா. இப்போ எப்படி உனக்கு இஸ்லாமியர்கள் வாக்கு போட்டுருவாங்க? கிறிஸ்தவ வாக்குகள் கொஞ்சம் போக வாய்ப்பு இருக்குது விஜய்க்கு. ஏன்னா கிறிஸ்டின் மிஷினரி அதுக்குண்டான வேலைகள் வந்து செய்யுது. ஆனால் இஸ்லாமிய வாக்குகள் ஒன்று கூட போகாது. அந்த மேடையில் அந்த ஹிஜாப் பட்டு இருக்க பெண்ணோ அல்லது இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் உட்காந்து பேசக்கூடிய தொப்பி தாடி வச்சிருக்க இதுவோ அவங்க குடும்பத்தார் கூட அவனுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. சில இளைஞர்கள் இந்த ரசிகர்களுக்காக என்ன பண்ணுவாங்க, விஜய் விஜய் விஜய்ன்னு சொல்லி சுற்றுவாங்க. அது இயற்கை. ஓட்டெல்லாம் விழாது.
இஸ்லாமிய வாக்கு வந்து விஜய்க்கு போகிற அளவுக்கு இஸ்லாமியர்கள் அந்த அளவுக்கு மோசமானவங்க இல்லை.
ஏன் நடிகர்கள் அரசியல் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்டமான ஒரு பதிலை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. காமராஜர் தோற்கடித்தது அரசியல்வாதி தான், நடிகர் இல்லை. அதே மாதிரி இப்போ இருந்துட்டு இருக்க நல்லக்கண்ணு அவர்களையும் தோற்கடித்தது நடிகர் இல்லை, அரசியல்வாதி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்லக்கண்ணு குறிப்பிடும் போது கம்யூனிஸ்ட் கட்சியை தன் பக்கம் இழுக்க பார்க்குறாரா?
அதான் சொல்கிறேன், நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு யாரும் சொல்லல, வரலாம்.
இல்லை, விமர்சனம் வருது இல்லை, அது பொதுவான ஒரு விமர்சனமாக வச்சு பேசியிருக்காரு.
இல்லை நான் வரலாம், நான் என்ன சொல்கிறேன், வரலாம், அது தப்பே இல்லை. ஆனால் நான் என்னுடைய கூற்று என்னன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்த உடனே அந்த முதல்வர் சீட்டை எதிர்பார்த்துட்டு வரீங்க பார்த்தீங்களா, இதுதான் தவறு. எப்படி கமலஹாசன் வந்தான், முதல்வர் சீட்டை எதிர்பார்த்தான், கிடைக்கல, விட்டுட்டு போய் திமுக கிட்ட அண்டி பழைக்கிறான். இருக்கா இல்லையா? இதே மாதிரி ஏன் முதல்வர் சீட்டு தான் அரசியலை நான் கேட்குறேன் உங்களுக்கு. வாங்க, ஒரு தேர்தல் இல்லை, ரெண்டு தேர்தல் இல்லை, மூணு தேர்தல் இல்லை, எதிர்க்க மக்களுடைய பிரச்சனைகளை, மக்கள் அரசனுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளை, அரச பயங்கரவாதத்தை எதிர்த்து களத்தில் நின்று போராடுங்கடா, அப்புறமா அந்த சீட்டில் உட்காருங்கன்னு ஆசைப்படுறது லாஜிக்காக நம்ம ஏற்றுக்கலாம். வந்தவுடனே அந்த சீட்டு கிடைக்கலன்னா வீட்டுக்கு போயிடுது.
இல்லை, மாற்று அரசியலுக்கான வழியை தேர்ந்தெடுத்தாலே அது முதல்வருக்கான கூறி வச்சதானே சார். அடுத்த
அதை தான் சொல்கிறேன், நீங்கள் மாற்று அரசியல்னா வந்தோடனே முதல்வராக ஏன் அலையிறேன்ட்டு நான் கேட்குறேன்.
அப்போதான் மக்கள் ஆதரவு தருவாங்க.
எப்படி?
ஒரு 8% 10% அந்த அளவில் ஒரு ஆதரவு பெருகும்.
இல்லை நீ சொல்லு, நான் என்ன சொல்கிறேன், நீ சொல்லுப்பா, நீ சொல்.
இல்லை, எடுத்ததும் திமுகவோட கூட்டணி, எடுத்ததும் அதிமுகவோட கூட்டணினா நம்மளோட பிம்பமே அங்கே உடஞ்சி போயிடல சார்.
நான் என்ன சொல்கிறேன், நீ சொல்லு. நான் வந்து இத்தனை நாளாக சினிமா துறையிலேருந்து நான் என் வாழ்க்கையில் என் குடும்பம் நான் வாழ்ந்தேன். இப்போ நான் மக்களுக்கு பணி செய்யறதுக்காக அரசியலுக்கு இறங்கியிருக்கேன். நீங்கள் ஓட்டு போடுவீங்க நம்பிக்கையோடு வந்திருக்கேன். நீங்கள் போடலனாலும் சரி, நான் இனி சாகிற வரையிலும் உங்களோட தான் இருப்பேன். இப்படி பேச சொல்லுங்க.
அதுதான் மேடையில் பேசியிருக்காரு.
எங்கே பேசுறாரு?
அப்படியே பேச இதோட என்னோட பயணம் முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் உங்கள் கூட தான் இருப்பேன், இதுக்கப்புறம் முழு நேரமும் நான் அரசியல் தான் பண்ண போகிறேன், நான் சொல்ல போகிறத செஞ்சு கட்ட போகிறேன், செயல் தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு.
என்ன இருக்கு? 234 தொகுதி எல்லா தலைவர்களும் என்ன சொல்லுவாங்க, எம்ஜிஆர் கூட சொல்லியிருக்காரு, 234 தொகுதி ஏன் நான் நிற்கிறதா நினைச்சு ஓட்டு போடுங்கன்னு சொல்லியிருப்பார். இவர் மட்டும்தான் சொல்றாரு 234 தொகுதி எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றாரு, நான் தான் வேட்பாளர்ன்றார். அப்போ முதல்வர் யார் ஆகிறது? முதல்வர் யார் தேர்ந்தெடுப்பாங்க சொல்லுங்க. அரசியலுக்கு வாங்க. வந்து சீமான் கூட இருக்கார், 15-20 வருஷமா எத்தனை தேர்தல் மக்களோட மக்களாக நின்று போராடிட்டு களத்தில் நிற்கிறாப்புல. அந்த மாதிரி நின்றுட்டு ஒருத்தன் முதல்வர் ஆசைப்படுறான்னா நம்மை போன்ற நபர்களே கொஞ்சம் யோசிக்கலாம். ஆமாம் கரெக்டு தான், போராடுறான், ஏதோ யாருக்கும் போடுறோம், ஒரு மாற்று அரசியலை கொண்டு வருவோம்னு பார்க்கலாம். வந்த உடனே அந்த சீட்டுக்கு மட்டும் குறி வைக்கிறீங்களே ஏன்? அப்போ யாரும் சொல்லிட்டு இருக்கா, நீ இந்த திரைப்படங்கள் நடிச்சுன்னா வருஷத்துக்கு 100 கோடி 200 கோடி தான் சம்பாதிப்ப, முதல்வர் ஆயிட்டேன்னு சொன்னால் 1000 கோடி 5000 கோடி 10,000 கோடி சம்பாதிக்கலான்னு எவனோ உனக்கு கூட இருக்கிற ஒருத்தன் ஐடியா கொடுத்துருக்கான். அதனால தான் நீ இந்த இலக்கை நோக்கி ஓடி வர. அப்படி தான் சொல்ல தோணுது, வேற என்ன சொல்ல தோணுது சொல்லுங்க.
விஜய் 2026 எலெக்ஷனில் கான்ட்ரிபியூட் பண்ணுறதால சீமானுக்கு தான் ஓட்டு, ஆமாம் சீமானுக்கு தான் வாக்கு சரியா வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பலர் அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க.
பின்னடைவு எந்த அரசியல் நோக்கர் சொல்லுங்க. பலர் என்ன டிவிக்கு ஆதரவாக பேசணும்னு பேசுறது பேசாதீங்க.
இல்லை, டிவிக்கே ஆதரவு இல்லை, ஜென்ரலாக சொல்றது
ஜென்ரலாக யார் சொன்னாலும் சொல்லுங்க. அப்படி யாருமே சொல்லி இல்லை.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கக்கூடிய வாக்கு விகிதாச்சாரம் என்பது முழுக்க முழுக்க அது தமிழ் தேசிய அரசியலை முன்வைத்து அவர் கொண்டு போகக்கூடிய அரசியலுக்காக கிடைக்கிற வாக்கு. அவர் டோட்டலாக திராவிட அரசியலுக்கு எதிராக செயல்படுறார். இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள் திமுக இருக்கட்டும் அதிமுக பூத் கமிட்டியெல்லாம் ரெடி பண்ணுவாங்க. நாம் தமிழர் கட்சி அதெல்லாம் ரெடி பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுடைய சாயல் கொஞ்சம் கூட இல்லாமல் ஒரு புது அரசியலை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். இப்போ திமுக அதிமுக திராவிட கட்சிகள் ஒரு தொகுதி இருக்குன்னா அந்த தொகுதியில் மிகப்பெரிய செல்வந்தர், மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு மிக்கவர், மக்கள் மத்தியில் பிரபலமான நபர், இது போன்ற நபர்களை தான் வேட்பாளராக அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி அதுக்கு மாற்றம். எல்லாமே பாருங்கள், டோட்டலாக நாம் தமிழர் கட்சியுடைய செயல்பாடுகள் எல்லாமே, நான் அந்த கட்சியில் இல்லை, நான் தூரத்துலேருந்து பார்க்குறேன். ஆனால் எல்லாமே மாறுபாடு. பூத் கமிட்டி என்னைக்காவது மீட்டிங் போட்டிருக்காங்களா? போடுறது இல்லை. ஏன்னா அது அந்த அரசியலே தூக்கணும்னு நினைக்கிறாங்க அவங்க. அந்த பூத் கமிட்டின்னு போட்டுட்டு அங்கே பல கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு இந்த திராவிட அரசியல் பண்ணி அதை மாற்றணுன்றது அவங்க நினைக்கிறாங்க. அடுத்தது தொகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரபலமான செல்வந்தர்கள், பரிச்சயமான நபர்களை வேட்பாளர் நிறுத்துறது இல்லை. புரியுதுங்களா? அப்போ இது போல் நிறைய மாற்றங்கள் அவங்க. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து சீமானுக்கு விழுற ஓட்டு விஜய்க்கு போயிடும் அப்படின்னு நினைக்கலாம். திமுக கொஞ்சம் பின்னடைவு இருக்குது. ஏன்னா கிறித்துவ வாக்குகள் கொஞ்சம் மாறும். ஏன்னா விஜய் இயக்கிறது கிறித்துவ மிஷினரிகள் தான் இயக்குது. அதெல்லாம் இந்த மாற்றுகள் 100 விழுக்காடு உண்மை.
இல்லை, கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வீட்டுக்கு வீட்டுக்கு போகிறீங்க, நான் வீட்டிலேருந்து ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நான் கட்சிக்கே ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நீ மட்டும்தான் வீட்டுக்கு வீட்டே இருக்கியா? ஏண்டா கூத்தாடிங்க அத்தனை பேரும் வீட்டில். இப்போ நீங்கள் போயிட்டு போண்டாமணின்னு ஒரு நடிகை இருந்தான் தெரியுமா உங்களுக்கு?
இறந்து போயிட்டார்.
இறந்து போயிட்டாரு தெரியுமா இல்லையா? அவனை கூட போண்டாமணின்னு தெரியுமா? யார் இந்த படத்தில் நடிச்சிருந்த குண்டானு சொல்லுவான். ஒவ்வொரு வீட்லேயும் அவன் இருப்பான். இருக்கானா இல்லையா? நீங்கள் வந்து வடிவேலை போய் கேட்டு பாருங்க, எந்த வீட்டில் வடிவேல் தெரியுமா? யார் நடிகர் தானே தெரியாது எப்படி? அப்போ அவரும் வீட்டில் இருக்காரு. ஒவ்வொரு வீட்டில் இருந்து தான் இப்போ அரசியலுக்கு வந்திருக்காருன்னு சொன்னால், ஏண்டா நீங்கள் கூத்தாடி, அதாவது ஒரு சினிமா பிரபலம்,
இல்லை, வீட்டுக்கு ஒரு வாக்கு இருக்கு அப்படின்ற கன்ஃபார்ம் பண்ணுறது தானே சார் இது.
அதை தான் சொல்கிறேன். அது எப்படி வீட்டுக்கு ஒரு வாக்கு இருக்கும் நான் கேட்குறேன். சரி, வீட்டுக்கு ஒரு வாக்கு இருந்தால் நீ முதல்வர் ஆகிடுவ நான் கேட்குறேன்.
இல்லை, முதல்வர் கனவுல இருக்கிறவங்கள ஒரு பயமுறுத்துறார் விஜய் அப்படின்னு எடுத்துக்கலாம்ல.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து டோட்டலாக உன்னுடைய இதுவே நீ வந்து ஒரு அரசியல் கட்சி இன்ன வரையிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு அரசியல் கட்சியுடைய எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை உங்ககிட்ட. ஷோ பாலிசி, ஒரு சினிமா தோவும் தான். நீ மாநாடு 2 மாநாடு போட்டால் அந்த 2 மாநாடுல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சினிமா தோவும் தான் இருக்குது. அந்த மேடை உனக்கு வந்து 100 கோடி ரூபா கேரவனில் நீ உட்காந்துருக்க. அதை விட்ட மேடைக்கு வர மேடையில் வந்து கூலர் ஏசின்னு சொல்லி போட்டு குளு குளுன்னு உட்காந்துருக்க. உன்னை பார்க்க வந்திருக்கக்கூடிய ரசிகர்கள் எப்படி உட்காந்துருக்காங்க?
வெயிலில் வந்து மேல் கூரை கூட இல்லை, கீழே போட்ட பாயை எடுத்து மேலே பிடிச்சிட்டு உட்காந்துருக்கான். பார்த்தீங்களா இல்லையா? நானும் உங்களில் ஒருத்தன்னு சொன்னால் அங்கே வந்திருக்கக்கூடிய ஒரு லட்சம் பேர் இருக்காங்க. அதில் 50,000 பேர் நீ சொல்கிறது மரமண்டையே ஏற்றுக்கிட்டான். ஒரு 50,000 பேர் யோசனை பண்ணி பார்ப்பேன், டேய் நான் இங்கே வெயிலில் காயிறேன், நீ அங்கே கூட உட்காந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்க, எப்படா நீ உங்களில் எங்களில் ஒருவனா நீ ஆவேன்னு சொல்லிட்டு யோசிக்க மாட்டாங்க. சொல்லுங்கள். இல்லை, நீ வந்த கேரவன்லேருந்து இறங்கி வந்த அந்த மக்களோட மக்களாக நின்று, விஜயகாந்த் அப்படி நின்று இருக்காப்புல, எம்ஜிஆர் நின்று இருக்காப்புல, இருக்காரு இல்லையா? அவ்வளோ உயிர் பயம் வந்துட்டு வெறியும் வந்து, அதுவும் பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் வந்து தமிழ்நாட்டு பவுன்சரை தான் கூப்பிட்டு வச்சு சுற்றுவான். இப்போ என்னடான்னா பஞ்சாப் பவுன்சரே இறக்கி விட்டான். ஏன்னா தமிழ்நாட்டு பவுன்சர் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை போல. பார்த்தீங்களா? நீ வந்து இன்ன உன்னுடைய ரசிகர்களையோ உன்னுடைய கட்சி தொண்டர்களையோ நம்பாமல் நீ பவுன்சர்களை இறக்கி நீ பார்த்துட்டு இருக்க வேலை. மொத்தமே அவ்வளோ பெரிய மாநாடு நடத்தி 1 hour தாங்க ஸ்பீச்சு. பார்த்தீங்களா? 1 hour Vijay பேசலை, அந்த புஸ்ஸி ஆனந்த்லேருந்து விஜய் வரலையும் 1 hour. அதில் உண்மையிலே நம்ம தம்பி நிர்மல் குமாருக்கு இன்னொரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்துருந்தோம் கொஞ்சம் அரசியலாச்சும் பேசியிருப்பான் நல்லாச்சும். அதையும் கெடுத்து பிடிங்கிட்டாங்க. ஒரு 5-5 நிமிஷம் தான். ஆதவ் அர்ஜுனா ஏதோ நாம் அப்படின்னு சொல்லி திமுக ஒரு அட்டாக்கு, அதிமுக ஒரு அட்டாக்கு. வேற யார் ஒரு அரசியலாக பேசுனாங்க சொல்லுங்க?
விஜயோட இந்த பேச்சு மாநாட்டில் பேசுனது எதெல்லாம் அவருக்கு ப்ளஸ்ஸாக அமையும், இதெல்லாம் மைனஸ் அமையும் சார்?
எனக்கு ப்ளஸ், எனக்கு அது பார்வைக்கு எதுவுமே தெரியல. உங்கள் பார்வைக்கு என்ன தெரிஞ்சுதான் சொல்லுங்கள் ப்ளஸ்.
இல்லை, திமுகவை அட்டாக் பண்ணி பேசுகிறாரு, அதிமுகவை அட்டாக் பண்ணி பேசுகிறாரு, பிஜேபி அட்டாக் பண்ணி, அது சார்ந்த வாக்காளர்களாம் அதுக்கு எதிர்ப்பு வாக்காளர்களாம் இவரிடம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல சார்?
சரி, அது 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 எப்படி தனியாக அரசியல் களம் ஆடணும்னு நினச்சிட்டாப்புல, முதல்வர் வேட்பாளர் அறிவிச்சிட்டாப்புல. அப்போ திமுகவை அட்டாக் பண்ண தான் வேலைக்கு ஆகும் ஆளுங்கட்சி.
பாஜக
எதிர்கட்சியாக இருக்குது, சரி ஆளுங்கட்சியை அட்டாக் பண்ணிவிட்டு எதிர்கட்சியை அட்டாக் பண்ண அப்படின்னா வாக்கெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு எதிர்கட்சிக்கு போயிடும். அப்போ எதிர்கட்சிக்கு ஒரு கொட்டு இப்படி கொடுத்தாதான் அது அது லாஜிக்காக எல்லாருமே அப்படி தானே பண்ணுவாங்க. வெறும் திமுகவை அட்டாக் பண்ணிட்டு இருந்தா அந்த வாக்கு அதிமுகவுக்கு போயிடும் இல்லையா? அப்போ அதிமுகவும் ஒரு அட்டாக். எம்ஜிஆர் சரி, இப்போ யார்கிட்ட இருக்குது? அதான் எடப்பாடி கேட்குறாரு, யார்கிட்ட இருக்குன்னு தெரியாமல் பேசிட்டு இருக்காங்க கொலையில் போவோம் அப்படின்னு. இதோட வேற என்ன வேணும்?
தவெக மாநாட்டிலேருந்து திமுகவோட முரட்டு பக்தர் முக்தார் வந்து அந்த கூட்டத்திலேருந்து வெளியேற்றப்பட்டிருக்காரு. இதுக்கு வன்னியரசு அவர்கள் கண்டனத்தை கொடுத்திருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, வன்னியரசு தவறாக கண்டிச்சிருக்காரு. அது தவெக மாநாடுன்னா அந்த பசங்க வந்து போடா போடான்னு துரத்தி விட்டானுங்க. எங்கள் மாநாடோ இல்லை எங்கள் பொதுக்கூட்டத்திலேயோ முக்தார் வந்திருந்தா செருப்பு மாலை போட்டு அவன் பேண்ட்டையும் சட்டையும் அவுத்துட்டு செருப்பு மாலை போட்டு 10க்கு 20 பேர் செருப்படி அடித்து அவனை அனுப்பியிருப்போம். ஏன்னு சொன்னால் அவனை ஒரு ஊடகவியலாளரை நான் பார்க்கல, நான் அவனை ஒரு முஸ்லீமாக கூட நான் பார்க்கல நான். ஏன்னா ஊடகவியலாளருக்கு குறைஞ்சபட்சம் 60லேருந்து 70 விழுக்காடுக்கு மாச்சம் வந்து அறம் சார்ந்த நெறி இருக்கணும். இதில் அவங்ககிட்ட எதுவுமே இல்லை. இவன் முழுக்க முழுக்க 100 விழுக்காடு அண்ணா அறிவாளி அடிமை.
இவன் டாக்டர் ராமதாஸுக்கு 2 பொண்டாட்டின்னு சொல்லிட்டு ராமதாஸுக்கு எதிராக பேசணும்னு கூப்பிட்டு வச்சு இப்படி பயங்கரமாக பேசுவான் அப்படின்னு அப்படின்னு இந்த ரோஸ் பவுடர் போட்டுக்கிட்டு. ஏண்டா உங்கள் கட்சி திமுகவுடைய தலைவர் கருணாநிதி எத்தனை பொண்டாட்டின்னு சொல்லி பேச முடியுமா? லீகலாக எத்தனை இல்லீகலாக எத்தனை முக்தாரில் பேச முடியுமா? நான் கேட்கறேன். அல்லது ஸ்டாலின் பற்றி பேச முடியுமா? இல்லை உதயநிதி ஸ்டாலினை பற்றி தான் இவங்க பேச முடியுமா? அது ஏன் இப்படி வன்மம்ன்றா? இது நெறியாளருடைய அழகாது, இது அறமாது? அவனை போய் எதுக்கு வன்னியரசு முஸ்லீம் என்ற பொருளை உள்ள நுழைக்க பார்க்குறாரு? எனக்கு ஒன்றுமே புரியல. நான் தான் சொல்கிறேன், அங்கேயாச்சும் துரத்தி விட்டானுங்க. எங்கள் மீட்டிங்கெல்லாம் வந்து செருப்படி அடித்து அனுப்புவோம்.
இல்லை, எதனால முக்தார் மேலே இந்த அளவுக்கு ஒரு வன்மம், ஒரு கோபம்?
ஏன் நீ ஏன் அங்கே போன? நான் கேட்குறேன், நீ ஏன் அங்கே போன? நீ வந்து விஜயும் டிவி,
இல்லை, ஒரு குழாயில் அங்கே தண்ணி வரல, அதை எடுத்து காட்டுறாரு ஊடகத்து மூலயமா, அது தப்பா சார்?
ஏன்னா நான் கூட இப்போ விஜயை வந்து விமர்சனம் பண்ணுற பல விஷயங்களுக்கு அங்கே 100 குழா போட்டிருக்கோம், 10 குழா தண்ணி வராது. அந்த தண்ணி வராத குழாவை நான் வீடியோ எடுத்து போட்டு விமர்சனம் பண்ணுவது அரசியல்? அது சொல்லுங்க. லட்சம் பேர் சோறு தின்னு இருப்பான், 10 பேருக்கு சோறு கிடைச்சிருக்காது, அந்த 10 பேர் எனக்கு சோறு இல்லைன்னு சொல்லுவான். அதை வீடியோ போட்டு அரசியல் பண்ணுவது அரசியலா? சொல்லுங்க. ஏன்னா ஒரு லட்சம் பேர் 2 லட்சம் பேர் திரள்றாங்கன்னா எல்லா பிரச்சனைகளும் இருக்க தான் செய்யும். எங்க இருக்காது?
அவருக்கு திமுக என்ன அஜெண்டா கொடுத்துருக்கோ அதுதானே சார் பண்ணுவார்.
அப்போ திமுக அஜெண்டா கொடுத்துருக்குன்னா உனக்கு முக்தாரு திமுக காரர் போனாரு செருப்பால் அடிச்சு அமிச்சாங்கன்னு வன்னியரசு சொன்னான்னா அது அறம். அவர் ஒரு நெறியாளர், அவர் முஸ்லீம் நெறியாளரை இப்படி பண்ணது தவறுன்னு வன்னியரசு கண்ணீர் விடுவது முழுக்க முழுக்க அயோக்கியத்தின் உச்சம்.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பதிவு மிக்க மிக்க நன்றி சார்.